Welcome back. முதல் போட்டியைப் போலவே Mullanpur-ல நடந்த இரண்டாவது T twenty I போட்டியும் விறுவிறுப்பாக அமைந்தது. South Africa வெற்றி பெற்று தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமன் செய்தனர். அவர்கள் வெறும் வெற்றி பெறவில்லை, ஐம்பத்து ஒன்று ரன்கள் வித்தியாசத்தில் India-வை வீழ்த்தி ஆதிக்கம் செலுத்தினர். டி காக்கன் அதிரடி ஆட்டம் முதல் India-வின் சரிவு வரை இன்றைய போட்டியில் பேச வேண்டிய ஐந்து முக்கிய விஷயங்களை இப்போது விரிவாக பார்ப்போம். இன்றைய போட்டியின் நாயகன் Quinton de Kock பற்றித்தான் முதலில் பேச வேண்டும். அவர் ஆடிய விதம் வேற லெவல். வெறும் நாற்பத்து ஆறு பந்துகளில் தொன்னூறு ரன்கள் குவித்தது சாதாரண விஷயம் அல்ல. அவர் அடித்த ஏழு சிக்சர்கள் இந்தியன் பவுலர்களை நிலைகுலைய வைத்தது. மைதானத்தின் சிறிய எல்லைகளை அவர் மிகச்சரியாக பயன்படுத்தினார். மிடில் ஓவர்களில் அவர் கியரை மாற்றிய விதம் சேசிங்கின் போது India-விடம் மிஸ்ஸான ஒரு விஷயமாக எனக்கு தோன்றுகிறது. இந்தியன் பவுலிங் எடுத்துக்கொண்டால் இது அவர்களுக்கு ஒரு மோசமான நாள். குறிப்பாக Arshdeep Singh-க்கு. ஐம்பத்து நான்கு ரன்களை விட்டுக் கொடுத்தது ஒரு பக்கம் இருக்க, ஒரே ஓவரில் ஏழு வைடுகள் வீசியது அணியின் வேகத்தை வெகுவாக குறைத்தது. சரியான யார்க்கரை வீச முயன்று பவுலர்கள் தங்கள் லைனை இழந்தது போல் தெரிந்தது. South Africa போன்ற ஒரு அணிக்கு எதிராக இத்தனை எக்ஸ்ட்ரா ரன்களை வாரி வழங்கினால் வெற்றியை தாரை வார்ப்பது போல் ஆகிவிடும். இருநூற்று பதினான்கு ரன்களை சேஸ் செய்யும்போது ஒரு அதிரடியான ஆரம்பம் தேவை. ஆனால் India அதற்கு நேர்மாறாகச் செயல்பட்டது. சுப்மான் கில் டக் அவுட் ஆக, அவரை தொடர்ந்து அபிஷேக் சர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் பவர் பிளேயில் வெளியேறியது ஆட்டத்தின் முடிவை அப்போதே தீர்மானித்துவிட்டது. விக்கெட்டை பற்றி கவலைப்படாமல் ஆடுவது நல்லதுதான். ஆனால் புதுபந்தியில் இப்படி விக்கெட்டுகளை தூக்கி எறிவது மிடில் ஆர்டருக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கிறது. India-வுக்கு இருந்த ஒரே ஆறுதல் Tilak Varma மட்டும்தான். முப்பத்து நான்கு பந்துகளில் அவர் அடித்த அறுபத்து இரண்டு ரன்கள் மிகச் சிறப்பான ஆட்டம். அவர் கண்ணை மூடிக்கொண்டு சுற்றவில்லை. மிகத் தரமான கிரிக்கெட் ஷாட்களை ஆடினார். மற்றவர்கள் பதற்றமடைந்த போது அவர் நிதானமாக இருந்தார். அவருக்கு துணையாக ஒரு பார்ட்னர் மட்டும் இருந்திருந்தால் இந்த ஆட்டம் கடைசி வரை சென்றிருக்கும். இந்த டி டுவெண்டி அணியில் அவர் தனது இடத்தை உறுதி செய்துவிட்டார் என்றே சொல்லலாம். இம்பாக்ட் பிளேயர் விதியை India பயன்படுத்திய விதம் இந்த முறை கை கொடுக்கவில்லை. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் இவ்வளவு சீக்கிரம் அவுட் ஆனால் இடையில் வரும் பேட்ஸ்மேன்களால் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. தொடர் இப்போது ஒன்றுக்கு ஒன்று என சமமாக உள்ள நிலையில் Dharamsala-வில் நடக்கும் அடுத்த போட்டிக்கு பவுலிங் கூட்டணியை மாற்ற வேண்டுமா என்று யோசிக்க வேண்டும். ஸ்பின்னர்கள் பரவாயில்லை, ஆனால் பூம்ராஹ் இல்லாதது பேஸ் அட்டாக்கில் பெரிய குறையாக தெரிகிறது. இது ஒரு வருத்தமான தோல்விதான். ஆனால் அடுத்த போட்டிக்கு இது ஒரு சரியான எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. மூன்றாவது T twenty I போட்டியில் India பவுலிங் மாற்றங்களை செய்ய வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த அப்டேட்டிற்கு மறக்காமல் லைக் மற்றும் ஃபாலோ செய்யுங்கள்.